வணக்கம்.
வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்
சக்தி டிவி குளோபலூடாக சர்வதேசத்திலிருந்து இணைந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் நாங்கள் நேரடியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம்
ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
தனுஷ்யா ஞானசேகரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. அரச ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு. வெளிநாட்டில் பணிபுரிவோர் மற்றும் புதிதாக திருமண பந்தத்தில் இணைவோருக்கு வீட்டுக் கடன். வடக்கு கிழக்கு மலையகம் உள்ளிட்ட பகுதிகளில் வீடமைப்பு திட்டங்களை முன்னெடுக்க இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. மதுபானம், சிகரெட் ஆகியவற்றின் விலை அதிகரிப்பு. வாகனங்களின் விலையும் ஏற்றம். வாழ்க்கை செலவு உயரும் வரவு செலவு திட்டம் என எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. வரவு செலவு திட்டத்தின் தரவிலும் உண்மையான தரவிலும் மாற்றம். பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட வீழ்ச்சி அடைந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். மக்களை வலுவூட்டுதல், வறிய மக்களை பாதுகாத்தல், என்டர்பிரைசஸ் Sri Lanka எனும் துணைப்பொருளில் வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் மங்கள சமரவீர இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். தேசிய அரசாங்கம் முற்று பெற்றதை அடுத்து ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் இதுவாகும். இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில விடயங்கள் அடுத்து.
ஜூலை மாதம் முதலாம் திகதியில் இருந்து அரச ஊழியர்களுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. ஓய்வூதிய சம்பள முரண்பாடுகளை நீக்கி ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அதிக நன்மை கிடைக்கும் வகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது.
තමුන්නාන්සලාගේ රජය කියන්නේ
உங்களின் அரசாங்கம் இராணுவத்தை விற்பனை செய்து வாழ்ந்த அரசாங்கமாகும். அது இராணுவத்தை காண்பித்து தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்ட அரசாங்கமாகும். எனினும் அவர்களின் கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு நீங்கள் மறந்துவிட்டீர்கள். கமாண்டோ கொடுப்பனவு இருபது வருடங்களாக மாற்றமடையவில்லை. ஆயிரம் ரூபாவாகவே காணப்படுகிறது. அதனை இன்றிலிருந்து ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கின்றோம். வீடு வாடகை கொடுப்பனவையும் வழங்குகின்றோம். இருபது வருடங்களாக அதுவும் மாற்றமடையவில்லை. அதனை நூறு வீதத்தினால் அதிகரிக்கின்றோம். உத்தியோகபூர்வ சீருடைக்கான கொடுப்பனவாக இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வழங்கப்படுகிறது. அதனை அறுநூறு ரூபாவாக அதிகரிக்கின்றோம்.
රුපියල් හයසීය කරනවා.
புதிதாக இல்லற வாழ்வில் இணைவோருக்கு ஹோம் ஸ்வீட் ஹோம் வீடமைப்பு கடன் திட்டத்தின் ஊடாக ஆறு வீத வட்டிக்கு இருபத்தைந்து வருடங்களில் செலுத்தக்கூடிய வகையில் பத்து பில்லியன் கடனுதவி.
வெளிநாட்டு பணியாளர்களுக்கு கனவு மாளிகை எனும் பெயரில் பத்து மில்லியன் ரூபாய் வீட்டுக்கடன் திட்டம் ஒன்று பிரேரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வருட சலுகை காலத்துடன் பதினைந்து வருடங்களில் அதனை செலுத்த முடியும். உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்தும் பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காத மாணவர்கள் உயர்கல்வியை தொடர பதினோரு லட்சம் ரூபாய் அதிகபட்சம் வரை வட்டியற்ற கடனுதவி. இலத்திரனியல் முச்சக்கர வண்டி மற்றும் சிறிய ரக கார்களை கொள்வனவு செய்யும் கடனின் எழுபத்தி ஐந்து வீத வட்டியை அரசாங்கம் பொறுப்பேற்க பிரேரிக்கப்பட்டுள்ளது. சிட்டி ரைடர் கடன் திட்டத்தின் கீழ் தனியார் பிரிவுக்கு ஆயிரம் சொகுசு பஸ்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம். குத்தகை அடிப்படையில் பிரதானமான நான்கு ரயில் மார்க்கங்களில் சேவையில் ஈடுபடுகின்ற ரயில் பெட்டிகளை தனியார் துறையினருக்கு வழங்க திட்டம்.
මාළඹේ කොටුව සම්
மாலம்பை கொழும்பு கோட்டையை இணைக்கும் கொழும்பு இலகு ரயில் திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படுவதுடன் அதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் நீடிப்பு மற்றும் வெளிப்புற சுற்றுவட்ட வீதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நிறைவு செய்யப்படும். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் இரண்டாம் கட்ட நிர்மாண பணிகளை தொடர்ந்து முன்னெடுப்பதுடன் முதலாம் மற்றும் மூன்றாம் கட்ட நிர்மாண பணிகளும் ஆரம்பிக்கப்படும். இரத்தினபுரி மாவட்டத்தை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையுடன் இணைக்கும் ருவான்புர அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாடுகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும்.
කරනවා.
பொதுமக்களின் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
අපේ විපක්ෂ නායකතුමා
எமது எதிர்க்கட்சி தலைவரின் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் வியப்புக்குரிய அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் கூட இல்லாத நெடுஞ்சாலைகள் அங்கு காணப்படுகின்றன. சீனாவினால் நிர்மாணிக்கப்பட்ட அழகிய மாளிகை உள்ளது, விளையாட்டு மைதானம் உள்ளது. எனினும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு கழிவறை வசதிகள் இல்லை. இதுவா அபிவிருத்தி? நாடு முழுவதும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் அந்த வசதி இல்லை. மொனராகலையில் மாத்திரம் கழிவறை வசதி இல்லாத இருபத்தி ஐயாயிரம் வீடுகள் காணப்படுகின்றன. வெட்கம்! இவையா அபிவிருத்தி? நாமும் நெடுஞ்சாலைகளை நிர்மாணிப்போம், அதிவேக வீதிகளை நிர்மாணிப்போம், கண்டிக்கும் நிர்மாணிப்போம். எமது ஆட்சி காலம் நிறைவடைவதற்கு முன்னர் யாழ்ப்பாணத்திற்கும் நிர்மாணிப்போம். எனினும் உங்களின் அரசாங்கத்திற்கும் எமது அரசாங்கத்திற்கும் இடையில் வித்தியாசம் உள்ளது. நாம் அவ்வாறான பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும் அதேவேளை கீழ்மட்டத்தில் உள்ள மக்களையும் பாதுகாப்போம். இந்த வருட இறுதிக்குள் இலங்கையில் எந்த ஒரு இடத்திலும் கழிவறையற்ற வீடு காணப்படாத வகையிலான திட்டங்களுக்காக நான்கு பில்லியன் ஒதுக்கப்படுகின்றது. நான்காயிரம் மில்லியன் ஐம்பதாயிரம் வீடுகளுக்காக.
හාරදාහක්. ඒ ප- පවුල් පහළොස්දාහක්. ඒ පහළොස් සාමාන්‍යයෙන් ඔව් ඉතින් ඒ ඔබතුමාගේ දිස්ත්‍රික්කයේ එක නිවාසයක හතර පහ දෙනෙක් ඉන්නවනේ.
ரப்பர், தெங்கு, கைத்தொழில் துறையின் மேம்பாட்டுக்காகவும் நிதி ஒதுக்கீடு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பில் தேயிலை சபையுடன் பேச்சுவார்த்தை.
துறைமுக புனர்நிர்மாண திட்டத்தின் கீழ் நங்கூரத்தளம் மற்றும் இறங்கு தளங்கள் ஆகியவற்றை நிர்மாணப் பணிகளை பூர்த்தி செய்வதற்காக ஏற்கனவே ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபா. பருத்தித்துறை மற்றும் பேசாலை ஆகிய பகுதிகளில் புதிய துறைமுகங்களை அமைக்கவும் மண்டைத்தீவில் நங்கூரத்தளத்தினை அமைக்கவும் யோசனை. அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் இலவசமாக பசும்பால் வழங்கும் திட்டம். நாட்டில் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கழிவறை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க நான்காயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பொது இடங்களில் கழிவறை வசதிகளை மேம்படுத்தி அதனை பராமரிப்பதற்கான பொறுப்பினை தனியார் துறையிடம் ஒப்படைக்க யோசனை. அரசாங்கத்தின் பதவிக்கால முடிவுக்கு வருவதற்கு முன்னதாக யாழ்ப்பாணத்துக்கான அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாண பணிகளை பூர்த்தி செய்ய உத்தேசம். விசேட தேவையுடையோருக்கான கொடுப்பனவை மூவாயிரம் ரூபாவிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க திட்டம். தனியார் துறையின் பெண் ஊழியர்களுக்கு மூன்று மாத மகப்பேற்று விடுமுறையை வழங்குவதற்கான ஊக்குவிப்புகளை ஏற்படுத்தவும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் நகர கிராமிய பெருந்தோட்ட பகுதிகள் மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வீட்டுத் திட்டங்களை முன்னெடுப்பதற்காக இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அத்தோடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பதினையாயிரம் செங்கற்களிலான வீடுகளை நிர்மாணிக்க மேலதிகமாக ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம் மக்களை மீள்குடியேற்றுவதற்கும் நிதி ஒதுக்கீடு. கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் கீழ் காங்கேசன்துறை, மாந்தை கிழக்கு, பரந்தன், கொண்டச்சி, கிண்ணியா, சம்மாந்துறை மற்றும் திருகோணமலையில் கைத்தொழில் பேட்டைகள். சுற்றுலாத்துறையினை மேம்படுத்தும் வகையில் வெளிநாட்டு நாணயங்களை ஏற்றுக்கொள்ளும் பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல்களை தேச நிர்மாண வரியிலிருந்து விடுவிக்க திட்டம். பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. நான்கு லட்சம் அமெரிக்க டாலருக்கு அதிகமாக மேல்கூட்டு ஆதன முதலீடு செய்துள்ள வெளிநாட்டு பிரஜைகளுக்கு மூன்று வருட வதிவிட விசா வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊவா, சப்ரகமுவ, மத்திய வடமத்திய மாகாணங்களில் ஆரம்ப சுகாதார நல அலகுகளை விஸ்தரிக்கும் நோக்குடன் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தமிழ்மொழி ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவையை மேம்படுத்துவதற்காக மேலும் அறுநூறு மில்லியன் ரூபாய். அறுவைக்காடு கழிவகற்றல் திட்டத்தின் மூலம் கொழும்பு மாநகரின் குப்பைகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு. யாழ் பழைய மாநகர சபை கட்டடத்தை மீள புனரமைக்க எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. கல்முனை, சம்மாந்துறை, வாழைச்சேனை மற்றும் தலைமன்னார் நகர அபிவிருத்தி திட்டங்களுக்கு மேலும் ஒத்துழைப்பு வழங்கப்படும் எனவும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாலம்பே மற்றும் கொழும்பு கோட்டையை இணைக்கின்ற கொழும்பு நகர இலகு ரயில் போக்குவரத்து சேவையை ஆரம்பிப்பதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பிரதமரின் செயலகத்தில் இயங்கும் நல்லிணக்க பொறுமுறை ஒருங்கிணைப்பு செயலகத்தின் மூலம் விழிப்புணர்வு மற்றும் தெளிவுபடுத்தல் நிகழ்ச்சிக்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன அலுவலகம் உருவாக்கப்பட்டு அவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரையில் மாதாந்தம் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு.
வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தியினை துரிதப்படுத்தும் முகமாக இரண்டு வருட காலப்பகுதியில் ஐயாயிரம் மில்லியன் முதலீட்டின் துரித அபிவிருத்திக்காக பனை நிதியம் அமைக்க திட்டம். மன்னார் கட்டுக்கரை குளத்தினை புனரமைக்க திட்டம். வடக்கு மற்றும் கிழக்கில் பகுதியளவு நிர்மாணிக்கப்பட்ட அல்லது அழிவுற்ற வீடுகள் நிர்மாணிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கு நீர் மற்றும் மின்சார வசதிகளை வழங்குவதற்குமாக இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், குருநாகல், புத்தளம், அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் வறட்சியினால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் பெற்றுக்கொண்ட சிறு நிதிக்கடனில் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதத்திலிருந்து ஆக குறைந்தது மூன்று மாதங்கள் நிலுவையும் விலக்களிக்க நடவடிக்கை. மோட்டார் வாகனங்கள் மீதான சொகுசு வரி மற்றும் உற்பத்தி தீர்வை வரியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு. சமுர்த்தி பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக மேலும் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. மடு திருத்தலத்தின் வசதிகளை மேம்படுத்துவதற்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. ஜூன் மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஒரு சிகரெட்டின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்படவுள்ளது. அதிவிசேட சாராயத்தை தவிர்ந்த ஏனைய மதுபானங்களின் விலையும் அதிகரிப்பு.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகை கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் குறைவாக காணப்படுகின்றது.
ஜூலை மாதம் முதலாம் திகதியில் இருந்து அரச ஊழியர்களுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. ஓய்வூதிய சம்பள முரண்பாடுகளை நீக்கி ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அதிக நன்மை கிடைக்கும் வகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது.
තමුන්නාන්සලාගේ රජය කියන්නේ.
உங்களின் அரசாங்கம் இராணுவத்தை விற்பனை.
இம்முறை வரவு செலவு திட்டத்துக்கு அமைய அரசாங்கத்தின் மொத்த வருமானம் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பில்லியன் ரூபாவாகும். அரசாங்கத்தின் இந்த வருட செலவு மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பில்லியன் ரூபாவாகும். அதற்கமைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகை அறுநூற்று எண்பத்தைந்து பில்லியன் ரூபாவாக காணப்படுகின்றது. இந்த வருடம் கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்காக மாத்திரம் தொள்ளாயிரத்தி பதிமூன்று பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் மொத்த வருமானம் நிகர தேசிய உற்பத்தியில் பதினைந்து தசம் எட்டு வீதமாக உயர்வடைந்துள்ளது. அரசாங்கத்தின் மொத்த செலவு நிகர தேசிய உற்பத்தியில் இருபது தசம் இரண்டு வீதமாகும். நிகர தேசிய உற்பத்தி நான்கு தசம் நான்கு வீதமாக வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழும் தொகை காணப்படுகின்றது. கடந்த சில வருடங்களின் ஒப்பிடுகையில் படிப்படியாக இது வீழ்ச்சியடைந்துள்ளமை விசேட அம்சமாகும்.
நிதி அமைச்சரின் வரவு செலவு திட்ட உரையின் பின்னர் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியினர் பாராளுமன்ற வளாகத்தில் வரவு செலவு திட்டம் தொடர்பில் கருத்து வெளியிட்டனர்.
ජනතාවට බරක්. ජීවන වියදම වැඩි.
வாழ்க்கை செலவு அதிகரிக்கின்றது என்பது பொதுமக்களுக்கு சுமையாகும்.
කොලේ වහලා තමයි ඔක්කොම ගහලා තියෙන්නේ.
ஆவணத்தை மறைத்தே அனைத்தையும் செய்துள்ளார்கள்.
ලක්ෂයක් වැසිකිලි නෑ කියලා කිව්වම හම්බන්තොට දිස්ත්‍රික්කේ මොනතරම් බොරුවක්ද මේ මෙතුවට කවුරු හරි නිලධාරීන් බොරු ගණන් දීලා තියෙනවා.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஒரு லட்சம் மலசல கூடங்கள் இல்லை என கூறுவது பொய்யாகும். அதிகாரிகள் தவறான புள்ளி விவரங்களை வழங்கியுள்ளார்கள்.
අරකේ ගහලා තියෙන පහළොස්දාහයි නිවාසය කියලා.
அதில் பதினைந்து லட்சம் வீடுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
නිවාස පහළොස්දාහ කොහොමද ලක්ෂයක් වැසිකිළියක්?
அவ்வாறு எனின் பதினைந்து லட்சம் வீடுகளுக்கு இவ்வாறு ஒரு லட்சம் மலசல கூடங்கள் தேவைப்படும்.
කොහොමද ලක්ෂයක් වැසිකිළියක්?
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சனத்தொகையை முதலில் ஆராய்ந்து அதன் பின்னர் மலசல கூடங்களை எண்ண வேண்டும்.
හම්බන්තොට දිස්ත්‍රික්කේ ඉන්න ජනගහනයත් මුලින් හොයාලා වැසිකිලි ගැන හිතන්න වෙනවා. මට මට කියන්න எமது அரசாங்கம் கொள்கைகளை அமல்படுத்தக்கூடிய வகையில் கணிசமான வளங்களை அதிக அளவு கோரிக்கைகளுக்காக ஒதுக்கியுள்ளமை புலப்படுகின்றது.
හදපු මංගලත් දන්නවා.
ஒதுக்கப்பட்ட நிதியை செலவு செய்ய திரும்பும் போதே காலம் நிறைவடையும் என்பதை மங்கள சமரவீரவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் அறிவார்கள். வேலை செய்ய முடியாத பாரிய உரை என்றே நான் எண்ணுகின்றேன்.
தூங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்ப முடியாது. மக்களுக்கு சிறந்த விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கின்றன. ஏற்றுக்கொள்ள முடியாவிடின் எமக்கு எதனையும் செய்ய முடியாது. இவ்வாறான வரவு செலவு திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்க முடியும் என எண்ணவில்லை.
தோல்வியடைந்த முயற்சியொன்றின் சிறந்த கண்காட்சி என்பதை கூற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னர் தேர்தல் ஒன்று வரும். அரசாங்கத்தை வீட்டுக்கு செல்ல தயாராகுமாறு கூறுகின்றோம். இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாகவும் அதுவே இடம்பெறும்.
சர்வதேச பொருளாதாரம் மற்றும் எமது நாட்டின் பொருளாதார சூழலுக்கு சமாந்தரமான வரவு செலவு திட்டம் ஒன்றை எமக்கு முன்வைக்க முடிந்துள்ளது.
அனைத்து துறைகள் மீதும் கிராமிய மக்கள் மீதும் மீண்டும் கடன் சுமையை சுமத்தும் திட்டம் ஒன்றை அமைச்சர் மங்கள சமரவீர முன்வைத்துள்ளார். அழிவுக்கு இட்டுச் செல்லும் பொருளாதார பயணத்தின் மற்றொரு கட்டமாக இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணி வாக்களிக்க தீர்மானித்துள்ளது.
அமைச்சர் மங்கள சமரவீர சமர்ப்பித்த வரவு செலவு திட்டத்தை சிறந்த ஒன்றாகவே நாம் காண்கிறோம். சமூகத்தில் உள்ள அனைத்து மட்டங்களையும் கருத்தில் கொண்டு நிவாரணம், முதலீட்டு ஊக்குவிப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் இளைஞர்களுக்கு பாரிய நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை நிர்ணயித்து சில நிவாரணங்களை வழங்கியுள்ளார்கள்.
விசேஷமாக வடகிழக்கை கட்டியெழுப்புவதற்காக வீடு வசதி வசதி சம்பந்தமாக அங்கே அங்கே நிறைவேற்றப்பட வேண்டிய கர்மங்கள் பல, அவற்றை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒதுக்கீடு இல்லை. ஆனால் ஒரு ஆரம்பமாக சில கர்மங்கள் நடைபெற்றிருக்கிறது. அது முன்னெடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கையா, கடந்த காலத்தில் பட்ஜெட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட விடயம் வடகிழக்குல மேற்கொள்ள இல்லைன்னு. இந்த முறை பட்ஜெட்டில் சொல்லப்பட்ட விடயங்கள் வடகிழக்கில் நிறைவேற்றப்படும் என்று நினைக்கிறேன்.
நிறைவேற்றப்படும் ஏனென்றால் நாங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிதி அமைச்சரோட பல மாதங்களாக பேசியிருக்கிறது. எங்களுக்கு அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான் இது இந்த ஒதுக்கீடு நடந்திருக்குது. அதுபடியால் அது நிறைவேற்றப்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல நல்ல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு அபிவிருத்திக்காக பாரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற எட்டாம் மாதத்துக்கு முன்னர் இன்று வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்ட பல விடயங்களை நடைமுறைப்படுத்தி முடிப்பதற்கான ஒரு பாரிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
வடகிழக்கு மக்களுக்கு எங்களது பிரதமர் அவர்களுக்கு கீழே அந்த மே வடக்கு அபிவிருத்தியும் கிழக்கு அபிவிருத்தியும் ஏனைய விஷயங்களும் இருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு வடகிழக்கு மக்களுக்கும் ஒரு நல்லதொரு
ஒரு சாதகமான ஒரு பட்ஜெட்டாக அமைந்திருக்கின்றது என்பதை இங்கு சொல்லியே ஆக வேண்டும்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து பல ஆசை வார்த்தைகளை கேட்டு பழகிட்டோம். எழுபது வருஷமா அரசியல் அமைப்பை பற்றி ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே சொல்றதுக்கு இல்லை.
இந்த தோட்ட தொழிலாளர் அந்த அந்த இது வந்து பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் ஊடாகத்தானே வருது. அதனால் அதில் ஒன்றும் நாங்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. பொருந்திய பிரகாரம் அந்த ஐம்பது ரூபாய் ஒரு நாளைக்கு தோட்ட தொழிலாளி கிடைக்கும்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கை நிதி அமைச்சரினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேநீர் உபசாரம் வழங்கப்பட்டது.
வரவு செலவு திட்ட உரையில் கூறுவதும் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயமும் இரண்டு என அரச நிதி செயற்குழுவின் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவிக்கின்றார். இந்த புள்ளி விபர அறிக்கைகள் அனைத்தும் போலியானவை என இன்று லங்காதீப பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் பகிரங்கப்படுத்தப்படாத உண்மையான ஆவணம் அதனை தயாரிப்பவர்களிடம் உள்ளதாக எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரச நிதி செயற்குழுவின் செயற்பாடுகளின் போது எதிர்கொண்ட அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு லங்காதீப பத்திரிகைக்கு நீண்ட விளக்கம் ஒன்றை பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வழங்கியுள்ளார். உண்மையான புள்ளி விபரங்கள் நாட்டுக்கோ மக்களுக்கோ வெளிக்கொணரப்படாதுடன் இது சிறிது காலமாக வரவு செலவு திட்டத்தின் போது இடம்பெறும் விளையாட்டு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐந்து வருட சர்வதேச கடன் தொடர்பில் ஆராயும் போது ஐம்பத்தி இரண்டு தசம் எட்டு வீத வேறுபாடொன்றை அரச கணக்கியல் செயற்குழு இனம் கண்டுள்ளது. சர்வதேச கடனை டொலரில் செலுத்துவதனால் ஏற்றத்தாழ்வு காணப்படுவதாக அது தொடர்பில் வினவிய போது அதிகாரிகள் கூறியதாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஏற்றத்தாழ்வு காணப்படலாம் எனினும் பாரிய இடைவெளியினால் இவ்வாறான நிலை தோன்றாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இல்லாத வருமானம் மற்றும் உண்மையான செலவுகளை விட குறைந்த செலவை காண்பிக்கும் புள்ளிவிபர விளையாட்டாக இது மாறியுள்ளதால் நாட்டு மக்களுக்கு செலவு செய்ய குறைந்த நிதியை எஞ்சுவதாக எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். அமைச்சர்கள் மாற்றமடையும் பொழுது நீக்கப்படும் சில வாகனங்கள் குறைந்தபட்சம் ஆறு ஏழு மாதங்களேனும் பயன்படுத்தப்படுவதில்லை எனவும், புதிய வாகனம் ஒன்று புதிய அமைச்சருக்கு கிடைத்தவுடன் பழைய வாகனத்துக்கு என்ன நடந்தது என்பது எவரும் அறியாத ஒன்று எனவும் அரசு நிதி செயற்குழு இனம் கண்டுள்ளது. அவ்வாறான வாகனங்கள் தொடர்பிலான ஆவணம் ஒன்று பேணப்படவில்லை எனவும் செயற்குழுவின் தலைவர் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். அரசு நிதி செயற்குழு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்திய கூட்டத்தின் பொழுது எரிபொருள் விலைச்சுட்டனை கோரிய போதிலும் இதுவரையில் அது வழங்கப்படவில்லை என்பதுடன் மாதாந்த எரிபொருள் விலை பட்டியலை மாத்திரம் செயற்குழுவுக்கு அனுப்பியுள்ளனர். நிதியமைச்சரின் அதிகாரிகள் குறைந்தபட்சம் இறுதிக்கட்டத்திலேனும் பங்கேற்கவில்லை எனவும் எம் ஏ சுமந்திரன் பத்திரிகைக்கு கூறியுள்ளார். தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களம் நிதி அமைச்சின் கீழ் காணப்படும் நிறுவனம் என கூறும் சுமந்திரன், அங்கு நிதி அமைச்சின் அதிகாரிகள் சிலர் இருப்பதுடன் நிதி செலவிடும் இடமாக அது இனம் காணப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படாத மேலதிக விடயங்களுக்கு நிதியை ஒதுக்குவதற்காக ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இந்த நிறுவனங்கள் விஞ்ஞானபூர்வமற்றதாக காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காண்பிக்கப்படும் புள்ளிவிபர அறிக்கை மற்றும் உண்மை மற்றும் யதார்த்தத்துக்கிடையான இடைவெளிக்கு அமைய நாட்டின் பொருளாதார நெருக்கடி நாம் எண்ணியதை விட மோசமானதென தாம் கருதுவதாக அரச நிதி செயற்குழுவின் தலைவர் எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඔවුන් තේරුම් අරගෙන තියෙනවා නම්
அரசாங்கத்தின் செலவுகளை குறைவாக காண்பித்து மக்களை ஏமாற்றுவதைப் போல் அதிக கடன் பெற்று அந்த கடனையும் குறைவாக காண்பித்து இந்த அரசாங்கம் செயற்படுகிறது என புரிந்து கொண்டிருந்தால் அவ்வாறான அரசாங்கத்துக்கு ஏன் ஒத்துழைப்பு வழங்குகின்றீர்கள் என அவரிடம் கேட்க வேண்டியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு அமையவே மக்களை ஏமாற்றும் போலி எண்ணிக்கையை காண்பித்து அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்குகிறார் என்பதை அவரே நிரூபித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் வரவு செலவு திட்டம் ஊடாக நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்யும் வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறது. அத்துடன் தொடர்ந்தும் வரி அறவிடப்பட்டு அரச வருமானத்தை அதிகரித்து ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்கும் நிலைமையே இன்று காணப்படுகின்றது.
ආරක්ෂා වීම තමයි අද අද තෝරගෙන තියෙන මාර්ගය බවට පත් වෙලා තියෙන්නේ.
வரவு செலவு திட்ட இலக்கு யதார்த்தமானது அல்ல என எதிர்க்கட்சியினர் தெரிவிக்கின்றனர். அது தொடர்பான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் நிலைப்பாடே இது.
ලංකාවේ මුළු ණය ප්‍රමාණය
இலங்கையின் முழு கடன் தொகைக்கு அமைய ஐந்து தசம் ஒன்பது பில்லியன் டாலரை இந்த வருடம் செலுத்த வேண்டும். எனினும் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்துள்ளமையினால் இந்த வருடம் செலுத்த வேண்டிய கடன் தொகையை அனளவாக கணக்கிடும் போது ஆயிரத்தி எட்டு பில்லியன் ரூபாவை செலுத்த வேண்டியுள்ளது. அதற்கமைய இந்த வரவு செலவு திட்டத்தில் பாரிய நிதியை செலுத்துவது மற்றும் அரசாங்கத்தின் வேறு செலவுகளை நிறைவேற்றுவதன் ஊடாக அரசாங்கம் கூறுபவற்றை நிறைவேற்ற முடியுமா என எமக்கு பாரிய சந்தேகம் உள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் இலங்கையில் தொண்ணூறு பில்லியன் ரூபாய் பணம் புதிதாக அச்சிடப்பட்டுள்ளதாக எமக்கு அறிய முடிகிறது. நிதியை அச்சிட்டு செலுத்த வேண்டும் அல்லது உள்நாட்டு கடனூடாக செலுத்த வேண்டும் அல்லது சர்வதேச கடனை பெற வேண்டும். இல்லாவிடின் நமது நாட்டின் சொத்துக்களை விற்பனை செய்தே செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும்.
එහෙම නැත්නම් විදේශ ණය ගන්න එක, එහෙම නැත්නම් අපේ රටේ තිබෙන සම්පත් විකුණා දැමීමෙන් පමණයි ගන්න.
யாழ் பல்கலைக்கழகத்தின் மின் மற்றும் இலத்திரனியல் துறையின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் இன்று துறைசார் கல்விமான்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து வெளியிட்டனர்.
இந்த பொறியியல் பீடம் வடமாநில மக்களின் பலகால கனவு. அது பலகால கனவுகள் பலகால பல காலமாக அந்த ப்ரொபோ ப்ரொபோசல் மீண்டும் மீண்டும் அப்டேட் பண்ணப்பட்டு திடமான ஒரு செயற்திட்டங்களோடு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாங்கள் பிப்ரவரி மாதம் முதலாவது பேட்சை எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த முதலாவது பேட்சை எடுக்கும் பொழுது நாம் சிறிய ஒரு பில்டிங், சிறிய கட்டடங்களில் தான் எமது பொறியியல் பீடம் அமைஞ்சு கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் நாங்கள் ஐம்பது பேரை ஐம்பது மாணவர்களுக்கு அந்த வசதியை கொடுத்து கொடுத்த காலங்களில் தற்பொழுது ஆறாவது பேட்ச் எடுக்கும் பொழுது நாங்கள் நூற்றி ஐம்பது மாணவர்களை எடுத்திருக்கிறோம். அதனது வளர்ச்சி மிகவும் வேகமாக கடந்த ஐந்து வருடங்களில் மிக வேகமாக வளர்ந்திருக்கின்றது. இன்று நாங்கள் இவன் இன்ஸ்டிடியூஷன் இன்ஜினியர்ஸ் Sri Lanka அவர்களது ரெகக்னிஷன் அவைகள் கூட கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனிலிருந்து வந்து குவாலிட்டி செக் பண்ணி போயிருக்கிறார்கள். தற்பொழுது ஒரு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஃபேக்கல்ட்டியாக இது நடந்து கொண்டிருக்கின்றது. வடமாநில மக்களினது கனவுகளை நினைவாக்குற முறையில் இந்த பல்கலைக்கழகத்தில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த பொறியியல் பீடம் வந்தது. தனியாக கிராஜுவேட்ஸை மட்டும் எடுக்கிறதுக்காக இல்லை, ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இல்லை, மேலும் பல சேவைகளை இந்த வடமாநிலத்துக்கு செய்வதற்காகவும், வடமாநிலம் மட்டுமில்லை இலங்கை பூராக செய்வதற்காகவும் இந்த பல்கலை இந்த பீடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது.
முதல் கட்டமாக ஒரு சிறிய அளவில் வந்து ஒரு இன்குபேஷன் சென்டரை, அதாவது ஒரு அடைகாக்கும் நிலையத்தை பொறியியல் பீடத்தில் அமைத்து அதன் மூலம் பல்கலைக்கழக சமூகம் மற்றும் அந்த பிராந்திய சமூகம், அது மட்டுமல்லாது தேசிய ரீதியிலும் இவ்வாறான கண்டுபிடிப்பாளர், புத்தாக்குநர்கள், தொழில் வாண்மையாளராக முயற்சிக்கும் நபர்களை வந்து அவங்களுக்கு தேவையுடைய தேவைகளை வசதிகளை செய்து கொடுத்து அவங்களை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கமர்ஷியலைஸ் பண்ணக்கூடிய ப்ரொடக்டுகளையும் சர்வீஸ்களையும் டெவலப் பண்ணி புது புது தொழில் முயற்சிகளையும் வெவ்வேறு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸையும் உருவாக்குறதுக்குரிய வசதிகளை செய்து கொடுக்கிறது தான் எங்களுடைய தலையாய கடமை.
நாங்கள் பெற்ற கல்வி ஒரு மிகப்பெரிய செல்வம். வெளிநாடுகளில் உள்ள மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் கூட எங்களுடைய மாணவர்கள் இங்கே படித்தவர்கள் மிகவும் திறமாக செய்திருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் இங்கு நாங்கள் கற்ற கல்வி. அந்த கல்வி இன்று கொஞ்சம் ஒரு ஸ்தம்பித்த நிலையில் இருக்கிற பொழுது நாங்கள் வந்து கட்டாயம் ஏதாவது பட்ட கடனை தீர்க்கணுமென்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த ஐஐடி குஜராத்தில் இருக்கிற கிரியேட்டிவ் லேர்னிங் சென்டர் அவங்க வந்து முக்கியமாக இந்த ஸ்டெம் இதை படிப்பிக்கிற, அதாவது குழந்தைகளுக்கு மிகவும் இலகுவாக புரியக்கூடியதாகவும் அவர்களுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி இருக்கக்கூடிய மாதிரியும் அவர்கள் படிப்பிக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற நிலையில் இலங்கையில் மட்டுமில்லை உலகம் முழுக்கவும் பிள்ளைகளுக்கு நிறைய தேவையில்லாத இதுகள் வந்ததால் இந்த இந்த விதமான இது இல்லாமல் போய்விட்டது. இப்போ நாங்கள் பொறியியல் பீடத்தில் முடிவு செய்திருக்கிறோம், எங்களுடைய பேராசிரியர்கள் லெக்சரர்ஸை ஒரு மூன்று பேர் ஒரு பெர்மனன்ட் மற்ற மாணவர்களை மூன்று பேரை பெர்மனண்டாக நாங்கள் எடுத்து இந்த வழியில் ட்ரெயின் பண்ணி போட்டு பின் அவையல் தொடர்ந்து ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போய் செய்து ஒரு காலத்தில் நாடு முழுக்க நாங்கள் செய்யக்கூடிய நிலையில் கொண்டு வரலாம் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் மின் மற்றும் இலத்திரனியல் துறையின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் துறைசார் கல்விமான்களின் விசேட செவ்வியை சக்தி டிவியில் வெகு விரைவில் எதிர்பாருங்கள். சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் இத்தாலி போன்ற நாடுகள் நோக்கி படகில் பயணிக்கும் நிலை தற்போது மாற்றமடைந்துள்ளது. டி யூனியன் தீவை சென்றடைந்து அங்கு புகலிடம் கோருவதற்கு தற்போது முயற்சிக்கப்படுகிறது. இன்றைய டாலர் தேச பயணம் தொகுப்பு இது தொடர்பில் ஆராய்கிறது.
ஆஸ்திரேலிய புகலிட கோரிக்கையாளர்கள் தடுப்பு முகாம்களில் இன்னல்களை எதிர்நோக்குவதனால் தற்போது ரீயூனியன் தீவு மீது கவனம் செலுத்தப்படுகின்றது. இந்த தீவு பிரான்சுக்கு சொந்தமானதாகும். இலங்கையிலிருந்து சுமார் நான்காயிரத்து இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்திலுள்ள இந்த தீவை சென்றடைவதாயின் சுமார் இருபத்தைந்து நாட்கள் படகில் பயணிக்க வேண்டும். சட்டவிரோதமாக ரீயூனியன் தீவிற்கு சென்ற இலங்கையர்கள் அறுபத்தி நான்கு பேர் பிப்ரவரி பதினான்காம் திகதி திருப்பி அனுப்பப்பட்டனர். இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டவர்களில் ஒருவரே மூன்று பிள்ளைகளின் தந்தையான அருள்குமார்.
சொன்னால் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த காசுகளை சேர்த்து கொடுத்தோமேன்னு சொன்னால் இன்னொரு நாட்டுக்கு போய் வாழ்ந்து கொஞ்சம் பிள்ளைகளோட நல்ல சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி திருப்பி அனுப்பிட்டாங்க. நம்மளோட நாட்டை எங்கேயும் கொச்சப்படுத்தக்கூடாது, அதுக்காக வேண்டி நாங்கள் போய் சொல்ல இல்லை, நம்ம வேலை இல்லாமல் தான் வந்தோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம்.
மிக ரகசியமாக தகவல் கசிவின்றி முன்னெடுக்கப்படும் இந்த பயணம் மிக மிக அபாயகரமானது என ரீயூனியனிலிருந்து நாடு திரும்பிய இளைஞர் கூறுகிறார்.
எங்க போகணும்னு சொன்னால் உடப்புல ஒரு ஆள் தான் எங்களுக்கு சொன்னது இப்படி போகிறேன்னு சொல்லி, சாமின்னு சொல்லி ஒரு சின்ன பயல் எங்களோட இருந்த பயல் ஒருத்தன் தான் சொன்னது இப்படி போகிறேன்னு சொல்லி. அவர் தான் சொன்னார் இப்படி போகிற பிரான்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் நீங்கள் வாரீங்களான்னு கேட்டு. அதுக்கு தான் நம்ம ஊரில் ஒரு ஆறு பேர் செட் ஆகி போவோம்னு ரெடியாக தான் ஒரு ஆள்கிட்ட மூணு லட்சம் மாதிரி கேட்டது. சரி அலை கொஞ்சம் கூடிட்டு அலை கொஞ்சம் கூட போட்டு பெரல போகிற மாதிரி தண்ணி எல்லாம் வந்துட்டு அன்னைக்கு செத்துன்னு தான் நினச்சேன். எல்லாரும் மூணு லட்சம் மாதிரி கொடுத்தாங்க, நான் ரெண்டு லட்சம் தான் கொடுத்தேன், மிச்ச காசு அங்கே போயிட்டு தான்னு சொல்லி. அங்கே போனோன்னு எங்களை கேட்டது என்னத்துக்கு வந்த இருக்கலுமான்னு சொல்லி. நான் சொன்னேன் இங்கே வேலை செய்யலை தொழில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் சொன்னது.
இறுதியாக ரீயூனியன் தீவை சென்றடைந்த ஜே ஃப்ரஷங்சா எனும் பேருடைய படகின் உரிமையாளரை நாம் சந்தித்தோம். தமது படகு திருடப்பட்டு இந்த ஆட்கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சிலாபத்தை சேர்ந்த மீனவரான சுதர்சன பெரேரா கூறுகிறார்.
වෙලා තියෙනවා.
எனக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. எனக்கும் இதற்கும் இடையில் எவ்வித சம்பந்தமும் இல்லை. எனது வீடு உள்ளிட்ட சொத்துக்களை அடகு வைத்து வங்கியில் கடன் பெற்று மிகவும் சிரமத்துடன் கடற்றொழிலில் ஈடுபடுகின்றேன். எனது படகை மீண்டும் நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு உதவுமாறு நான் அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
උදව් කරන මෙන් මම ඉල්ලා සිටිනවා සියලු දෙනාගෙන්ම.
இந்த ஆட்கடத்தல் நடவடிக்கையை தடுப்பதற்கு கடற்படையினர் எவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்?
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்க கோரி மலையக தன்னெழுச்சி இளைஞர்களினால் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது.
இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திக்கலாம் பத்து முப்பது பிரதான செய்தி அறிக்கையில்.
வணக்கம்.
வணக்கம்.